புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பணிமாற்றம் இல்லை என்று தற்போது ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்கள் ஐந்து ஆண்டுகள் ஒரே இடத்தில் பணியாற்ற வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கிறது. வட தமிழக மாவட்டங்களில் ஆசிரியர்களின் பணியிடங்களை நிரப்ப பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டிருக்கும் நிலையில் புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பணிமாற்றம் இல்லை என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வேறு மாவட்டங்களில் அதிகமாக உள்ள ஆசிரியர்களை வட மாவட்ட காலி பணியிடங்களில் நிரப்பவும் பள்ளிக் கல்வித்துறை திட்டமிட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் ஐந்து ஆண்டுகள் ஒரே இடத்தில் ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டும். புதிய ஆசிரியர்கள் பணி நியமனத்தில் பள்ளிக்கல்வித்துறை இந்த முடிவினை எடுத்திருக்கிறது. புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பணிமாற்றம் இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுரேஷ்குமார் இணைந்திருக்கிறார். சுரேஷ்குமார், இந்த ஆசிரியர்களுக்கு புதிதாக சேரும் ஆசிரியர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பணிமாற்றம் இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதேபோல் என்னென்ன அறிவிப்புகள் வந்திருக்கிறது?
ஆஹ் சக்தி, தமிழகத்தை பொறுத்தவரையில் ஆஹ் அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய இடங்களில் புதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படும் போது இரண்டு ஆண்டுகள் அந்த இடத்தில் பணியாற்ற வேண்டும். அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வேறு பள்ளிகளில் பணியாற்றுவதற்கு பணியிட மாற்றம் கோரி விண்ணப்பிக்கலாம். இதன் அடிப்படையில் அவர்களுக்கு பணியிட மாற்றத்துக்கான சீனியாரிட்டி பட்டியல்கள் வெளியிடப்பட்டு அவர்கள் பணியிட மாற்ற அந்த கலந்தாய்வில் பங்கேற்று தேவையான இடங்களை தேர்வு செய்ய முடியும். இந்த நடைமுறை தொடர்ந்து இருந்து வருகிறது. இது போன்ற சூழலில் வட மாவட்டங்கள், குறிப்பாக கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் அதிக அளவில் ஆசிரியர் பணியிடங்கள் தொடர்ந்து காலியாக இருந்து வருகிறது. இந்த இடங்களில் பணியாற்றும், அதாவது அங்கிருந்து புதிய ஆசிரியர்கள் வந்து பணியாற்றுவது பெரும் சிரமமாக இருக்கிறது. அந்த இடங்களை நிரப்புவதும் சிரமமாக இருந்து வருவது காரணமாக வேறு மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொண்டு இந்த காலி பணியிடங்கள் நிரப்பவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதோடு பள்ளிக்கல்வித்துறையானது ஒரு புதிய நடைமுறைக்குள் செல்கிறது. ஏற்கனவே அந்த நடைமுறை இருந்தாலும் அது நீதிமன்ற வழக்குகள் அடிப்படையில் அவை செயல்படுத்த முடியாத நிலை இருந்தது. ஆனால் தற்போதைய நிலையில் புதிதாக பணியில் சேரக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற முன்னுரிமை மாவட்டங்கள் எனக்கூடிய இந்த மாவட்டங்கள், அதாவது ஆசிரியர்கள் மிக குறைந்த அளவில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் பணியில் சேரும் பொழுது பணி ஆணையிலேயே ஒரு குறிப்பிட்ட ஐந்து ஆண்டுகள் ஒரே இடத்தில் பணியாற்ற வேண்டும் என்ற நிபந்தனையோடு அவர்களுக்கு பணியாணை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை செயலாளர் தற்போது வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த அரசு செயலாளர் குமரகுருபரன் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநருக்கு இதற்கான அறிவிப்பு வெளியிட்டு அனுப்பியிருக்கிறார். இதன் மூலமாக பள்ளி கல்வித்துறையில் தற்போது கூட ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இந்த ஆசிரியர் பணியிடங்களில் இந்த வட மாவட்டங்களில் முன்னுரிமை மாவட்டங்கள் என பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் குறிப்பிடப்பட்ட மாவட்டங்களில் பணியில் சேரும் ஆசிரியர்கள் ஐந்து ஆண்டுகள் பணியிட மாற்றம் கோரி விண்ணப்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.